ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ஓவர்லாக் மெஷின் இல்லாமலேயே வீட்டில் இருக்கிற நம்ம மிஷின்லேயே சைடில் வந்து ப்ளவுஸில் துணி பிரியாமல் எப்படி நம்ம ஸ்டிச் பண்ணி திருப்பிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் வீடியோவில் காட்டுற மாதிரி நல்ல பக்கத்தை வச்சு ஃபஸ்ட்டு நீங்கள் தையல் போட்டு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா இன்னொரு பக்கத்தையும் அதே மாதிரி துணியை கரெக்டாக நேராக வச்சு நான் வீடியோவில் காட்டுற மாதிரி கொஞ்சம் நஞ்சம் கிராஸ் வந்தாலுமே அதை நம்ம ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். நேராக வச்சுட்டு அதையும் தையல் போட்டு அதே மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம தைச்சதை உள்பக்கமாக திருப்பி பாருங்கள், எப்படி ஃபினிஷிங் எவ்வளோ நீட்டாக வந்திருக்குன்னு பாருங்கள். இதே மாதிரி உங்களுக்கு பயனுள்ள டெய்லரிங் டிப்ஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற பதிவுகள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். நன்றி, வணக்கம்.